அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் சொர்க்கம் யாருக்கு, வைகுண்ட ஏகாதசி இப்படித்தான் உருவாச்சு, அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வைகுண்ட ஏகாதசி திருநாள்ல வழிபட்டா சொர்க்கம் செல்லலாம் அப்படின்றது எப்படி உருவாச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். காக்கும் கடவுளாக விளங்கக்கூடியவர் மகாவிஷ்ணு. இவருக்கு மிகவும் சிறப்பான நாளாக வைகுண்ட ஏகாதசி திருநாள் கொண்டாடப்படுது. இந்த திருநாளில் மக்கள் விரதமிருந்து வழிபாடு பண்ணா வைகுண்ட பதவி கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அதாவது சொர்க்கலோகம் செல்வார்கள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது என்ன சொர்க்கவாசல் தெரிஞ்சுக்கலாமா? படைக்கும் தொழிலை செய்து வரக்கூடிய பிரம்மதேவருக்கு ஆணவம் ஏற்படுது. அதனை அழிக்க நினைத்தாராம் மகாவிஷ்ணு. அதன் காரணமாக மகாவிஷ்ணு தன் காதுகளிலிருந்து கைடபர்கள், மது என்ற இரண்டு அரக்கர்களை உருவாக்குறாரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பிரம்மனை கொலை செய்வதற்காக போனாங்க. அப்போ மகாவிஷ்ணு ரெண்டு பேரையும் போய் தடுக்கிறாரு. நாங்க பிரம்மதேவரை கொலை செய்வதை உங்களால் தடுக்க முடியாது, வேணும்னா எங்க கிட்ட இருந்து நீங்க ஒரு வரம் பெற்றுக்கலாம் அப்படின்னு ரெண்டு பேருமே மகாவிஷ்ணு கிட்ட சொல்றாங்க. சித்து விளையாட்டில் மகாவிஷ்ணுவுக்கு நிகர் மகாவிஷ்ணு மட்டும்தானே. திடீர்னு சமயோஜிதமாக யோசித்த மகாவிஷ்ணு, உங்க ரெண்டு பேரையும் வதம் செய்கின்ற வரம் எனக்கு வேணும், குறிப்பா என் கைகளால நீங்க இறக்கணும் அப்படின்னு கேட்டுட்டாரு. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த ரெண்டு அரக்கர்களும் வரத்தை தருவதா சம்மதம் தெரிவிக்கிறாங்க. அதே சமயம் வரத்தை கொடுக்க நாங்கள் தயார், ஆனா நீங்க எங்களோட ஒரு மாதம் போர் புரிந்ததுக்கு அப்புறம் தான் உங்ககிட்ட நாங்க சரணாகதி அடைவோம் அப்படின்னு மகாவிஷ்ணு கிட்ட தெரிவிக்கிறாங்க. அவங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட மகாவிஷ்ணு ஒரு மாத காலம் இருவரோடும் போர் புரிந்தாராம். அது மட்டும் இல்லாம அந்த ரெண்டு அரக்கர்களையும் வதம் பண்ணிட்டாரு. மகாவிஷ்ணுவின் சக்தியை அறிந்த இரண்டு அரக்கர்களும் நாங்க எப்பவும் வைகுண்டத்துல உங்களோடு இருக்கணும் அப்படின்னு கோரிக்கை விடுத்தாங்களாம். அப்படியே ஆகட்டும் அப்படின்னு மகாவிஷ்ணுவும் சொல்லிட்டாரு. வரத்தின் அடிப்படையில மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி திருநாளில் வைகுண்டத்தின் வடக்கு திசையில் இருக்கக்கூடிய வாசலை திறந்து இரண்டு அரக்கர்களையும் மகாவிஷ்ணு ஏத்துக்கிட்டாராம். மகாவிஷ்ணுவின் கொடை உள்ளத்தை கண்டு ரெண்டு பேருமே ஆனந்தத்துல கூத்தாடினாங்க. மேலும் இந்த திருநாளை உலகத்துல இருக்கக்கூடிய மக்கள் வைகுண்ட ஏகாதசி என கொண்டாடணும், இந்த திருநாளில் உங்களை வழிபடுபவர்களுக்கு வைகுண்ட பதவி கிடைக்கணும் அப்படின்னு மகாவிஷ்ணு கிட்ட கேட்டுக்கிட்டாங்களாம். மகாவிஷ்ணுவும் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு அருளாசி வழங்குறாரு. அதன் காரணமாக தான் வைகுண்ட ஏகாதசி திருநாள் இன்னைக்கு வரைக்கும் விமரிசையா கொண்டாடப்படுது. அன்றைய தினம் பெருமாள் கோயில்கள்ல திறக்கப்படுற பரமபத வாசல் வழியாக வழிபட்டு கடந்து செல்லக்கூடிய பக்தர்களுக்கு சொர்க்கத்துல இடம் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. என்ன சொந்தங்களே, இந்த தகவல் ரொம்பவே உங்களுக்கு சுவாரஸ்யமா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த தகவல் சுவாரஸ்யமா இருந்தது நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இதுல சொல்லப்பட்ட கருத்துக்கள்லாம் உண்மையா அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நீங்க கேள்விப்பட்ட விஷயங்களை பத்தியும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பகிர்ந்துக்கோங்க. மேலும் இந்த மாதிரியான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண முடியாது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் பார்த்தாங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் வீடியோ அப்லோட் பண்றேனோ உங்களுக்கு அது நோட்டிபிகேஷன்ல உடனுக்குடனே வந்துட்டே இருக்கும். நீங்க உடனே பண்ணி பார்க்கலாம். ஓகே பாசகர் பிளேஸ், திரும்ப உங்களை அடுத்த ஒரு அருமையான வீடியோவோட சீக்கிரத்திலே சந்திக்கிறேன். Until then signing off, this is me Karthi from R J Karthika channel. Thank you so much. Bye bye, take care. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நம் சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது வரை நன்றி, வணக்கம்.